உங்களுக்கு மூலபலம் என்ன என்று நீங்கள் சிந்திக்கவில்லையா? தனியாக நின்று ஒரு கட்டத்தில் எட்டு நகர்மன்ற தலைவர்களை பெற்ற கட்சி இன்றைக்கு என்ன நிலைமை? அப்போ இந்த கட்சியில் புதிய உறுப்பினர்களை சேர்க்க, கட்சி மீண்டும் வலிமைப்படுத்த ஏதாவது திட்டம் வைத்திருக்கிறீர்களா? ஆயிரம் பிறை கண்ட திமுகவே இன்னைக்கு ஒவ்வொரு பூத்தில் இருக்கிற வாக்காளர்களை முப்பது சதவீதம் பேர் திமுகவில் சேர்க்கணும்னு திட்டம் போட்டு வேலை செய்கிறாங்க. ஓரணியில் திரள்வோம் என்று சொல்லி வீதி வீதியாக பிரச்சாரம் நடந்து கொண்டே இருக்கிறது. எவ்வளோ பெரிய ஆபத்து தமிழ்நாட்டுக்கு இருக்கிறது என்பதெல்லாம் உணர வேண்டாமா?
இல்லை, மல்லை சத்யா எவ்வளோ முக்கியமானவர்னு Vaiko அவர்களுக்கும் தெரியும், Durai vaiko அவர்களுக்கும் தெரியும். இதெல்லாம் தாண்டி கட்சிக்கு முக்கியமான ஒருத்தர் மேலே இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க அப்படின்னா,
அவரை அப்ப அவரை அகற்றுவதற்கும் அப்புறப்படுத்துவதற்கும் அவர்களை ஒரு பாதை சமைக்கிறார்கள், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை, அதனால பலவீனப்பட போகுது ம.தி.மு.க தானே.
அதை பற்றியெல்லாம் அவங்க கவலைப்பட மாட்டாங்க.
அதை எப்படி சொல்லிட முடியும் நம்ம?
கவலை இது வரைக்கும் பட்டிருக்காங்களா? இந்த கட்சியில் எவ்வளவு உயர்ந்த மனிதர்களெல்லாம் வந்து சேர்ந்தாங்க. இந்த கட்சியில் எவ்வளோ எத்தனை பெரிய மகத்தானவர்களெல்லாம் வந்தாங்க.